சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு எத்தனையோ துரோகங்கள் நடந்திருக்கிறது. உன் கண்கள் அறிந்தே உன் எதிரி உனக்கு செய்த வேலைகள் அத்தனையும் உன்னை இரத்த கண்ணீர் வடிக்க வைத்தது. இன்னும் இடையூறுகளை கொடுத்து கொண்டு வாழ்வில் வாழவே விடமாட்டேன் என்று இருக்கும் அவனை பற்றியும் அவளுக்கு துணையாக இருக்கும் இவளை பற்றியும் சொல்ல வந்தேன். உன் இல்லத்திற்குள் வந்து உனக்கு செய்வினை செய்ய வேண்டும் என்றால் அது உன் எதிரியால் மட்டும் செய்ய முடியாது என்று எனக்கு சந்தேகம் எழுந்து கொண்டிருக்கிறது. அந்த சந்தேகத்தை நான் ஊர்ஜித்த செய்ய வேண்டும் என்று பார்த்து கொண்டே இருந்தேன். இப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். அந்த கூட்டு களவாணியை பற்றி சொல்ல வந்தேன். அவளுடைய புகைப்படத்தை பார்த்து அவள் யார் என்று தெரிந்து கொள். நேரடியாக உன் எதிரி உன் இல்லத்திற்குள் வந்து அதை அவன் கைகளால் உன் இல்லத்திற்குள் வைக்கவில்லை. இதனால் இத்தனால் வரை இடையூறுகளும் அவன் நேரடியாக செய்யவில்லை. உனக்கு செய்த அத்தனை பாவத்தையும் அவன் இன்னொரு கைகளுக்கு அனுப்பி அந்த கைகள் தான் உனக்கு வந்து செய்து கொண்டிருந்தது. அந்த கைகள் யார் என்று உன்னிடம் கூறுகிறேன். இன்று அவளின் புகைப்படத்தையே உனக்கு காட்டப் போகிறேன். அவள் யார் என்று தெரிந்து கொண்டால் தானே இனிமேற்கொண்டு உன் வாழ்க்கையை நீ இழக்காமலும் மேலும் மேலும் உன் பிரச்சனையை தலையில் போட்டுக்கொள்ளாமலும் இருப்பாயே. நம்பி உன் இல்லத்திற்குள் வைத்துவிட்டு அவள் செய்த வேலைகள் இனியோடு போதும். அவளின் பாதம் இனி உன் வீட்டிற்குள் படக்கூடாது. அந்த அக்கிரமக்காரியை உன் இல்லத்திற்குள் விடமாட்டேன். எத்தனை கண்ணீர், எத்தனை வருத்தம், எத்தனை வேதனை அத்தனையும் அவள் உன்னிடம் இருந்து கொண்டு தானே பார்த்து வந்தாள். ஈவு இரக்கமற்ற அவள் அப்பொழுதே உன்னிடத்தில் எல்லாம் சொல்லி பாவ மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து உன்னை விடுவித்து இருக்கலாம். ஆனால் அவன் அதை செய்யவில்லை. அவளை நான் சும்மா விடுவேனா என்று மட்டும் நினைத்து விடாதே. உன் கண்களில் அவள் அவஸ்தையை காட்டத்தான் போகிறேன். துடி துடித்து அவள் இழப்பதை நீ உன் கண்களால் பார்க்கத்தான் போகிறாய். அவள் புகைப்படத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயா? அவள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவசரப்படுகிறாயா? பொறுமையாக இரு. இன்று மாலைக்குள் அவள் புகைப்படத்தை உன் கைகளில் நான் காட்டுகிறேன். உன் கண்கள் அதை காணும். அவளை அடையாளம் கண்டு கொண்டு அவளுடன் இருந்து விலக்கினில் உன் வாழ்க்கை செழிக்கும். துரோகம் நினைத்தால் துரோகத்தால் அழிவாள். செய்வினை செய்தால் செய்வினையால் அழிவாள். அவளின் எண்ணம் போல் வாழ்க்கையை கொடுத்து விட்டேன். இன்னும் ஓரிரு நாளில் அவளின் நிலையை நீ பார்க்கத்தான் போகிறாய். பொறுமையாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.